கோவிந்தா, கோவிந்தா, கோவிந்தா.
பொறுமையா, பொறுமையாப்பா.
அந்த சைடு ஆயிடுச்சு, கொஞ்சம் ஆயிடுச்சு.
யார் பா அது கழுத்தி?
ஏய், ஏன்டா, டேய், ஏன்டா கத்தின்னு இருக்கிற இப்போ?
நான் இது ஃப்ரண்ட்ல வரட்டேண்ணா.
தள்ளு, தள்ளுங்க, தள்ளுங்க.
அப்படியே நாங்க வந்துடுறோம், கீழே வந்துருங்க. நீ கை பொட்டு வைங்க. வைங்க போய். வர, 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 வந்துடுறேன்.
அதான் எல்லாரும் ஒரு கை வைங்க, எல்லாரும் ஒரு கை.
கோவிந்தா, கோவிந்தா, கோவிந்தா.
అరే, దూరం నిలబడుకుంటే ఎక్కడ తెలుస్తుంది మీకు? అంతే కదా. లోపల ఉండదు.
கோவிந்தா, கோவிந்தா, கோவிந்தா.
பார்த்து வாங்கம்மா. பொறுமையா காலுங்க, வழுக்கும். தில்லி சாமி. மெதுவா இரு. இல்ல.
கோவிந்தா, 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 கோவிந்தா. கோவிந்தா, கோவிந்தா, கோவிந்தா. கோவிந்தா. கோவிந்தா,
கோவிந்தா, கோவிந்தா, கோவிந்தா, கோவிந்தா. கோவிந்தா, கோவிந்தா, கோவிந்தா.
நேரா அப்படியே சேத்துல கால் வச்சு வாங்க.
தங்கம் வெள்ளி மட்டும் வைக்காதீங்க, நான் எனக்கு தனியா தாங்க.
அத்விகா.
இருங்க, வரணும். எப்படி வருவாங்க?
ஐயரு. ஆமா, தேங்காய் மட்டும் எடுத்து வச்சிருக்காங்க.
நான் எப்படி வழி விட்டா விட்டுட்டேன்.
சோத்துக்கு.
சும்மா கை தொட்டுக்கோ.
தயிர் பிடிக்காம போறீங்க, தைரியமா?
மூஞ்சி, மூஞ்சி இப்படி பாரு. மூஞ்சி காமிமா.
தயிர் போட்டதே.
அப்பா. போஸ் எல்லாம் சொல்லுப்பா. மூஞ்சி தெரியல, இது பக்கம்.
அங்க பாரு.
அப்படி காமி.
போக முடியாது, போக முடியாது, சான்ஸே இல்லை. தயிர் கூட பிடிக்காம போகலாம்.
வா வா. என்ன?
போட்டோ எடுக்கணும். பார்க்கும்போது போட்டோல நானும் பிச்சை வாங்குற மாதிரியே தெரியுது.
ஐயோ.
நான் தான் கையை நினைக்கிறேன்.
சாமி, கேட்டு சாமி.
ஏய், சொல்லு, என்னாச்சு? அன்னை பவன் சொல்லு.
நான் பார்த்துட்டு கௌரவமா சொன்னீங்க, நீங்க பாட்டுக்கு இது பண்றீங்க.
அம்மா, யாரோ தங்க வச்சிருக்காங்களே.
அப்படியே போட்டு கொஞ்சம் வாங்கி போடுங்க, ஆளுக்கு.
யாரும் பங்காரு வச்சுக்கிறீங்களா?
இதை கொஞ்சம் வாங்கிக்கோ. யாருக்கா சில்லறை இருந்தா போடுங்க.
டேய், டேய், டேய். ஏன்டா போட்ட நீ செருப்பு அங்க?
சில்லறை அப்படியே விட்டுருங்க சுவையா.
போட்டோம், எல்லாரும் போட்டோம், ஒண்ணும் பிரச்சனை இல்லை. சாமி, 9 மேல போகுது, எத்தனை பேர் போக சொல்லுங்க? 11 போமா. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. அம்மா, வாமா, வாமா, வாமா. 11 சரியா போச்சு, 11 வாங்க. நில்லு, நில்லுங்க.
11 కాదు.
வா, 21 கூட போலாம். யாருன்னா చెప్తాను కదా, నువ్వు ఇచ్చే సామి అంటున్నాడు, మళ్ళీ తిరిగి తిరిగి అంటున్నాడు.
சாமி, எடுத்துட்டு வாங்க.
நானா, தள்ளி வாங்க. ஒருத்தர் ஒருத்தரா வாங்க, ஒருத்தர் ஒருத்தரா வாங்க.
சாமி,
இறங்கு. வாங்க, வாங்க, வழி விடுங்க பாருங்க. ஜாகிரதை கேட்கணும்.
அதுலயே ஒண்ணு. அதுதான் சொல்றேன் நான். நீ கொடுக்கல, அவங்க தான் சொல்றாங்க. ஏய், டில்லி.
பார்த்து, பார்த்து.
சங்கீதா வரட்டும்.
குடுமா.
ஏப்பா,
మనం కొంచెం నువ్వు వాళ్ళు గజ్జింగ్ వేసిన కమ్మి చేసిన ఎంత మనకు వద్దు.
தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். தீர்க்க சுமங்கலி. பிரசாதத்தை கொடுங்கப்பா, பிரசாதம்.
சாமி, இது என்ன சாமி அப்போ? அண்ணா, அண்ணா, நீ மேல இருந்து கூட அமைதியா இருக்க மாட்டேனா?
போமா, போமா. இது மாதிரி வந்து பாருங்க.